Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டே. காலையிலேருந்து மழை போட்டுட்டு இருக்கு. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 3 நாளைக்கு மழை இருக்கும், அதுவும் நிறைய மழை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. காலையில் நியூஸ் வச்சதும் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து லீவுன்னு சொன்னதும் ஒரே ஹாப்பி ஒருத்தருக்கு பாருங்க கூட நின்றுட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து அப்படியே ஃபுல் டே vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா பால் ஊற்றுறதுக்காக தலையில் வந்து சாக்கு போட்டுட்டு போனாங்க. கையில் வந்து கொடையை பிடிச்சி வண்டி ஓட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லி போட்டுட்டு போய் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அதை எடுத்து போட்டுக்கிட்டு ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். இன்றைக்கி லீவுன்னது ஒரே குஷி ஆயிடுச்சு. அம்மா வந்து கத்திரி வத்தல் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கத்திரி வத்தல்லாம் ஊற வைக்க சொன்னாங்க. ரொம்ப வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி கூட போடாமல் வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா பூண்டு கத்திரி வத்தல் வந்து நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து புளி ஊற வச்சுருக்கேன் நெல்லிக்காய் சைஸில். அம்மா வந்து மல்லாட்டை உரிச்சிட்டு இருக்காங்க.
நைட்லேருந்தே மழை போட்டுட்டு இருந்து இப்போ தான் கொஞ்சம் விட்டுது. மாடுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு தீவனம் வந்து அறுத்துட்டு வர போயிருக்காங்க அப்பா அம்மா. திரும்பவுமே வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு மழை, ட்ரிஸ்ஸில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மழை மேகம் அப்படியே போகுது பாருங்கள். திரும்பவும் மழை நல்லாவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பையன் ஸ்லேட்டில் எழுதிட்டு இருந்தான், ஃபுல்லும் பென்சிலால் கிறுக்கி கிறுக்கி சுத்தமாக எழுதுறதே இல்லை. அதுக்கு வந்து கறியும் கோவத்தழையும் போட்டுனாங்க, தீத்துனோம்னா நல்லா சூப்பராக எழுதும், அதை தான் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இல்லைன்னா புது ஸ்லேட் வாங்கி கொடு அப்படின்னு கேட்பான். ஏதாவது ஒன்று வந்து ஒர்க் ஆகிறதுனால அது புதுசு வேணும் அப்படின்றவான். அதுக்கு தான் கோவத்தழையும் கறியும் போட்டு தீத்தலான்னு சொல்லி தான் கோவத்தழை பறிக்க வந்திருக்கோம். கோவத்தழை கறியும் போட்டு தீத்தனோம்னா சூப்பராக நல்லா எழுதும். திரும்பவும் நல்லா மழையே வந்துடுச்சு. வாமா, மழையில் கஞ்சி வைக்கிறதே கஷ்டம். பார்த்தீங்கன்னா திரும்ப மழை வந்துருச்சு. சரி அடுப்பு அமையாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து மேலே ஒரு மழை விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு இது மேலே ஒரு ஷீட் மாதிரி போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் அடுப்பு கறியும் எடுத்துட்டு. ஆமாம்மா, இது கறி நம்ம அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, அந்த விறகு எரிச்சது அதுவும் கோவத்தழையும் வச்சு நல்லா தீத்துனா எழுதும்.
தோழி தின்னுமா?
இல்லைம்மா, நல்லா தீத்தணும்.
அப்புறம் தோழி தின்னுமா?
தீத்துனா
தோழி தின்னும்.
பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தீத்தியாச்சு. கொஞ்ச நேரம் விட்டுட்டு தொடச்சிட்டு எழுதுனா சூப்பராக எழுதும். ரெண்டு சைடும் தீத்திட்டேன்.
அம்மாவும் மல்லாட்டை உரித்து வறுத்துட்டாங்க. நிலக்கடலை நாங்கள் மல்லாட்டைன்னு தான் சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடெல்லாம். மல்லாட்டை அப்புறம் பூண்டு, புளியில் இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக புளியை எடுத்து போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிப்பாங்க. அரைச்சிட்டு அதிலே வந்து உப்பு, மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் எல்லாம் கரைச்சிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க கத்திரி வத்தலும் போட்டு நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா கொதி விடுவாங்க. நல்லா திக்காகும். அதுக்கடுத்து தான் தாளிப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் வந்துட்டு குழம்புக்கு எதுவும் இருக்காது. தக்காளியும் வந்து சீசன் அப்போ மட்டும்தான் கிடைக்குமா, நாட்டு தக்காளி மட்டும்தான். அப்போல்லாம் இது போல் தான் அந்த மல்லாட்டையை வந்து அரைச்சி வந்து சேர்த்து வத்தல்லாம் போட்டு வச்சு செய்வாங்க குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் எண்ணெய் கூட சேர்க்காம வந்து அப்படியே சாப்பிடுவாங்களாம் கொதிக்க வச்சு. அப்படிலாம் சாப்பிட்டு தான் ரொம்ப ஹெல்த்தியாக. நம்ம இப்போ தான் நிறையா ஆயிலெலாம் சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா, எண்ணெய்லாம் சேர்க்காம கூட அப்படியே வந்து சாப்பிடுவாங்களாம். அம்மா அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் இதுவும் வெறும் மல்லாட்டை மட்டும் அரைச்சி சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பெல்லாம் கூட்டி வச்சாச்சு. இனி அப்படியே கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டு நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறம் அப்படியே தாளிக்கிறது தான். வடகை வந்து காலியாகிடுச்சு. அதனால் அம்மா வந்து கடுகும் கருவேப்பிலையும் தான் போட்டு தாளித்தாங்க. ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு. கத்திரி வத்தலும் நல்லா வந்து வெந்துடுச்சு. இனி நம்ம அப்படியே சாப்பிட்றது தான். வாங்க அப்படியே சாப்பிட்லாம். இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். சூப்பராக கத்திரி வத்தல் குழம்பு, அப்புறம் நம்ம கொல்லையிலேருந்து வெட்டின கருணைக்கிழங்கு குழம்பு வச்சுருக்காங்க, காரக்குழம்பு வச்சுருக்காங்க அம்மா. அப்புறம் முட்டை பொரியல். முட்டை பொரியல் மட்டும் நான் தான் செஞ்சேன், மற்றதெல்லாம் அம்மா தான் செஞ்சாங்க. ஸோ சூப்பராக சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான். தக்காளிலாம் அதிக விலை வைக்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு குழம்பு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கத்திரிக்காய் கன்று நேற்று ஈவினிங் தான் எடுத்துகிட்டு வந்து நட்டோம். லாஸ்ட் டைம் ரெண்டே ரோ தான் அப்பா நட்டு வச்சுருந்தாங்க. அதுவே வருஷக்கணக்காக வந்து காய்ச்சி காய்ச்சி நிறையாவே தள்ளிடுச்சு. இந்த டைம் நிறையாவே அங்கங்கே எல்லாம் இருக்குது, எம்டி இடத்துலலாம் நட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லுமே நட்டாச்சு. பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே கேப் விட்டு நட்டு இருக்கும். வெள்ளை கொய்யா முழுசுமே பழுத்துருச்சு ஃபுல்லும். அதான் அம்மா பறித்து வைக்க சொன்னாங்க. காலையிலேருந்து மழை போட்டுகிட்டே இருந்ததால் பறிக்கவும் முடியல. நல்லா பெருசு பெருசாக நிறையா காய்ச்சிருக்கு. நல்லா எல்லாமே ஒரே டைமில் பழுத்துருச்சு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. பறித்து வைக்க சொன்னாங்க. பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் மழை நின்று இருக்கு. மழை மேலே விழுது. நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சூப்பராக மிளகாத்தூள் உப்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது ஒரே டைமில் பழுத்துருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் பறிச்சுட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். வெயிட்டு தங்காமல் ஃபுல்லும் கீழே இறங்கிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வவ்வா கொறிச்சு வச்சுருக்கு, கொறிச்சு கொறிச்சு வச்சுருக்குங்க.
இந்த அளவுக்கு காய் நல்லா சூப்பராக பெருசாக வந்திருக்கு. எல்லாம் வந்து செங்காய் தான். பழுத்தா கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த செங்காயில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் உப்பு மிளகாத்தூள் போட்டதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குட்டி நல்லாவே சூப்பராக சாப்பிட்டான். ஸ்லேட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக எழுதுச்சு. ஸோ இந்த விலாக் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டான விலாகில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட் மீ.